தமிழக அரசு ஹாஸ்பிடல்களில் கிட்னி ஃபெயிலியர் காரணமாக ஏழாயிரத்துக்கும் மேற்பட்டோர் தினமும் மரணத்தோடு போராடி வருகின்றனர். இரத்த சொந்தங்கள் மற்றும் உறவினர்கள் மூலம் கிட்னி டிரான்ஸ்பிளான்ட் செய்யவும் வழியில்லாமல் பரிதவித்து வருகின்றனர். கிட்னி மட்டுமல்லாமல் கல்லீரல், இருதயம், கண் உள்ளிட்ட உடல் உறுப்புகள் செயலிழப்பு காரணமாகவும் மாற்று உடல் உறுப்புகள் கிடைக்காமல் பல ஆயிரம் பேர் அரசு ஹாஸ்பிடல்களில் பரிதவித்து வருகின்றனர். இவர்களுக்கு உடல் உறுப்பு தானமாக தருபவர் யார் என்ற கேள்வி எழுந்துள்ளது. இதற்கு ஒரே தீர்வு, விபத்துகளில் மூளைச்சாவு அடைவோர் மற்றும் இறந்த பின் உடல் உறுப்புகளை உறவினர் ஒப்புதலுடன் தானம் பெறுபவர்கள் மூலம் உயிருடன் மரண போராட்டம் நடத்துவோரை காப்பாற்ற இயலும்.
ஸோ இப்போ யாருக்கு தேவைப்படும்னா, ஒரு உடல் உறுப்பு உடல் உறுப்பு வந்து நிரந்தரமாக செயலிழத்து விட்டால், சப்போஸ் கிட்னின்னு எடுத்திங்கன்னா கிரானிக் கிட்னி டிசீஸ்னு சொல்லுவாங்க, நிரந்தர செ செயலிழப்புக்கு இது தேவைப்படும். அதே மாதிரி சிறுநீர், கல்லீரல், இருதயம், அனைவர் அனைத்து உறுப்புகளும் நிரந்தரமாக செயலிழக்கும் போது இது உடல் உறுப்பு தானம் தேவைப்படுகிறது. தமிழகத்தில் எடுத்துக்கொண்டால் சிறுநீரகம் தேவைப்படுவதற்கு அரௌண்டு செவன் தௌசண்ட் பீப்புள் அந்த உடல் உறுப்புக்காக ரெஜிஸ்டர் பண்ணி வச்சுருக்காங்க. தமிழகத்தில் உடல் உறுப்பு தானத்தை சீர் சீரமைப்பது ஒரு அமைப்பு. அந்த அமைப்பின் பெயர் டிரான்ஸ்டான் டிரான்ஸ்டான் தமிழ் இந்திய அளவில் உடல் உறுப்பு தானத்தில் தமிழகம் கடந்த ஆண்டு முதலிடத்தில் இருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு இந்தியா முழுவதும் உள்ள மாநிலங்களில் உடல் உறுப்பு தானத்தில் தமிழகம் முதலிடத்தில் இருக்கிறது. இதற்கு முக்கிய காரணம் தமிழக அரசின் சீராக சீரான முயற்சியாகும். இரண்டு முக்கிய முடிவுகள் இதற்கு காரணம். ஒன்று, உடல் உறுப்பு தானம் செய்பவருக்கு அவர்களது வீட்டிலே சென்று அரசு மரியாதை செய்யப்படும் என்று ஒரு ஜிஓ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் பிறக்க பிறப்பிக்கப்பட்டது. அது ஒரு முக்கிய காரணம். ஸோ அந்த உடல் உறுப்பு தானம் செய்பவரின் வீட்டுக்கே அரசு அதிகாரிகள் சென்று மரியாதை செலுத்தும் போது அந்த உடல் உறுப்பு தானம் செய்த உறவினர்களுக்கு ஒரு மனது திருப்தி. இது ஒரு முக்கிய காரணம் முக்கிய காரணம் அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு அப்புறம் உடல் உறுப்பு தானம் செய்ய முன்வந்தவர்கள் எண்ணிக்கை அதிகரித்திருக்கிறது. இரண்டாவது ஒரு முக்கிய முடிவு கவர்மெண்ட் தமிழ் தமிழ்நாடு கவர்மெண்ட் எடுத்த முடிவு வந்து என்டார்க் சென்டர்ஸ். அது பேர் நான் டிரான்ஸ்பிளான்ட் ஆர்கன் ரிட்ரீவல் சென்டர்ஸ். அதாவது உடல் உறுப்பு தானம் அறுவை சிகிச்சை செய்யாத ஹாஸ்பிட்டலையுமே அவங்க டொனேட் பண்ணுறதுக்காக மாற்றினாங்க. இது ஒரு முக்கிய ஜீவோ. ஸோ இப்போ நம்ம தமிழகத்தில் இருக்கிற முப்பத்தி ஏழு மருத்துவக் கல்லூரி, அனைத்து மருத்துவக் கல்லூரிகளிலும் உடல் உறுப்பு தானத்துக்காக ஆர் உடல் உறுப்புகளை ஹார்வெஸ்ட் செய்து கொள்ளலாம். இந்த ரெண்டு முடி ரெண்டு முக்கிய முடிவுகளினால் தமிழகம் இப்பொழுது இந்திய அளவில் உடல் உறுப்பு தானத்தில் முதல் மாநிலமாக திகழ்கிறது.
தமிழகத்தில் உடல் உறுப்புகள் வேண்டி பதிவு செய்து காத்திருப்போரின் எண்ணிக்கை அதிகளவில் உள்ளது. கடந்த ஆண்டு இந்தியாவிலேயே அதிகளவில் கிட்னி மாற்று அறுவை சிகிச்சை செய்ததில் தமிழகம் முதலிடம் வகிக்கிறது.
ஒரு உடல் உறுப்பு தானம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, ஒருத்தர் மூளைச்சாவு ஏற்பட்ட நபர்னு சொன்னால் அவர்கிட்ட இருந்து முக்கியமாக ஆரம்ப நிலையில் கண் இருந்துச்சு. இப்போ வந்து நம்ம அதை தவிர வந்து முக்கியமாக ரெண்டு kidney, heart, lungs, liver, small intestine. அந்த ஸ்மால் இன்டெஸ்டின்னா சிறுகுடல், போன், ஸ்கின் இத்தனையுமே ஒருத்தர் மூளைச்சாவு ஏற்பட்ட நபரிடமிருந்து நம்ம ஹார்வெஸ்ட் பண்ணலாம். ஹார்வெஸ்ட் பண்ணி இன்னொரு பேஷண்ட்டுக்கு அதை தேவைப்படுற நோயாளிகளுக்கு அதை யூஸ் பண்ணலாம். ஒன்று, இந்த மூளைச்சாவு ஏற்பட்ட நபரிடமிருந்து நம்ம உறுப்புகளை பெறுவதற்கு அவர்களுடைய குடும்ப உறுப்பினர்களின் சம்மதம் மிக மிக அவசியம். இதுதான் வந்து நம்மளோட மக்கள்கிட்ட விழிப்புணர்வு ஏற்பட்டுச்சுன்னா, இப்போ இன்றைக்கி வந்து இரநூத்தி அறுபத்தெட்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடந்த நம்பர்ஸ் வந்து ஐநூறுரூவா அறநூறுவா ஆகிறதுக்கு மிக முக்கியமான ஒரு நடவடிக்கையாக இருக்கும். ஒன்ஸ் வந்து ஒரு ஃபேமிலி வந்து ஒருத்தர் ஆக்சிடெண்ட்டில் மூளைச்சாவு அடைஞ்சிட்டாருன்னா அந்த நேரத்தில் அவங்க வருத்தத்தில் இருப்பாங்க. ஆனால் அவங்களோட உறுப்புகள் வந்து இன்னொரு பத்து பேருக்கு பயன்படட்டும், அவர் இன்னொரு உடலில் வாழட்டும் அப்படின்னு நினைக்கிற ஒரு நல்ல எண்ணம் வந்துருச்சுன்னா பல பேர் அதை கொடுக்கறதுக்கு முன் வருவாங்க.
மதுரை பெத்தானியாபுரத்தைச் சேர்ந்தவர் வினோத், வயது இருபத்தி நான்கு, கல்லூரி மாணவர். இவருக்கு போலீஸ் அதிகாரியாக வேண்டுமென ஆசை. அதற்கான தேர்வுக்கு தயாராகி வந்தார். கடந்த ஏப்ரலில் நடந்த பைக் விபத்தில் வினோத் படுகாயமடைந்தார். அவரை மதுரை அரசு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்தனர். அங்கு அவருக்கு மூளைச்சாவு ஏற்பட்டு கடந்த ஏப்ரல் பதினாறாம் தேதி இறந்தார். அவரின் பெற்றோர் சம்மதத்துடன் அவரது உடல் உறுப்புகளான கண்கள், கல்லீரல் மற்றும் சிறுநீரகம் தானமாக பெறப்பட்டது.
என் வீட்டுக்கார் பேர் முருகன். அவங்க கம்பி கட்டுற வேலை பார்க்குறாங்க. எங்களுக்கு ரெண்டு பசங்க, ஒரு பொண்ணு ஒரு பையன். பையன்தான் மூப்பு, அவன் பேர் வினோத்து. அமெரிக்கன் காலேஜில் டிகிரி பண்ணான். பண்ணிவிட்டு அவனுக்கு போலீஸ் ஆகணும்னு ரொம்ப ஆசை. அப்போ பசங்களோட சும்மா டூர் போகிறது மாதிரி மூணார் போனான். ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு. ஆக்சிடெண்ட் ஆகி வரையில் கானாவலை கொண்டு வந்தோம் தேனிக்கு. அங்கே ரொம்ப சீரியஸுன்னு சொல்லிவிட்டு மதுரை கொண்டு போக சொல்லிட்டாங்க. மதுரை கொண்டு வந்தோம். ரொம்ப சீரியஸு அப்படின்னு சொல்லிட்டாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னாங்க. ரெண்டு நாள் மூணு நாள் வெயிட் பண்ணி பார்த்தோம். அதுக்கப்புறம் ஒன்றும் செய்ய முடியாது, மூளையில் ரொம்ப அடிபட்டுருச்சு, செய்ய முடிய ஒன்றும் செய்ய முடியாது அப்படின்ட்டாங்க. இவன் உடம்பு ரொம்ப நல்லா வச்சுருந்ததுனால எல்லாமே நல்லாயிருக்கு, தானம் கொடுக்குறதுக்கு உங்களுக்கு விருப்பமான்னு கேட்டாங்க. கண், கல்லீரல், சிறுநீரகம் மூணு. ஏப்ரல் பதினாறாந்தேதி அவனோடது எல்லாமே நாங்கள் தானம் கொடுத்துட்டோம். அவன் இன்னமும் அவனோட கண் வந்து இன்னொருத்தவங்க மூலியமாக அந்த உலகத்தை பார்த்துட்ருக்குன்றது ரொம்ப சந்தோஷம். என் பையன் இருக்கான்னு தான் நினைக்கிறேன், இறந்து போனான்னு நினைக்கல, நான் இருக்கான்னு தான் நினைக்கிறேன்.
உடல் உறுப்பு தானம் செய்வோருக்கான அரசு மரியாதையுடன் வினோத் உடல் அடக்கம் செய்யப்பட்டது. இருபத்தி நான்கு வயதில் இறந்த வினோத் தனது உடல் உறுப்பு தானம் மூலம் உலகில் இன்றும் வாழ்ந்து கொண்டுதான் உள்ளார். இன்று உடல் உறுப்பு தான தினம் என்பது குறிப்பிடத்தக்கது.